Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எப்பவும் போல் ஒரு சூப்பரான பிளாக் பார்த்துடலாம். இன்றைக்கி ரொம்ப நாளாக செய்யணும்னு நினச்ச விஷயத்த சூப்பராக செஞ்சாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோம். ஸோ ரொம்ப சீக் சோ சோனே வருது, அந்த சோவை விட்டுருங்க, நான் சொல்கிறத மட்டும் கேட்டுக்கோங்க. ரொம்ப சீக்கிரமாக எந்திரிச்சு ஒரு ரொம்ப நாளாக செய்ய வேண்டியன்னு நினச்ச விஷயத்த வந்து இன்றைக்கி செஞ்சாச்சு. அந்த விஷயத்த வந்து நானும் நல்ல நாள் பார்த்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப் அப்படியே டைம் ஆகிடுற மாதிரியே இருக்கும் எனக்கு. அந்த நேரத்தில் தம்பி எந்திரிச்சிருவான், திருப்பி அவனை தூங்க வச்சுட்டு வந்து பண்ணுற மாதிரி இருக்கும், டைம் ஆகிடும். ஆனால் எனக்கு என்னென்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே அந்த விஷயத்த பண்ணிடணும் அப்படின்னு. ஏன்னா எனக்கு வந்து நம்ம கோவிலில் சொல்லியிருந்தாங்க, இந்த விஷயத்த நீ பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா தான் பார்த்தேன், நிறைய பேர் வீட்டு முன்னாடி கடை முன்னாடிலாம் இந்த விஷயத்த வச்சுருக்காங்க. அப்போ நம்மளும் இதை கண்டிப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். இன்னைக்கு அந்த விஷயத்த நடத்தும் போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மகிழ்ச்சியான சம்பவங்கள்லாம் நடந்துச்சு திடீர்னு.
இன்னொரு விஷயம், நம்ம வீடு வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் தானே அடித்தோம். காசே இல்லாமல் பச்சை கலர் பெயிண்ட் ஆகி போச்சு.
அதான் சொல்றேன், இதுக்கு டைரக்டா பச்சையே அடிச்சிருக்கலாம் போல இருக்குது. நாங்க இவ ஆனா இவர் பார்த்த வேலை இருக்கு பாருங்க. அச்சோ அங்க கரையாயிடுச்சு, டச் அப் பண்ணுங்க. எனக்குன்னா வரும் பாருங்க காண்டு. டேய் எப்படியும் கிரகப்பிரவேசத்துக்கு நிறைய பேர் வருவாங்க, அதுக்கப்புறம் பிள்ளைங்க நோண்டுவாங்க, செவரில் கரை பட தான் செய்யும். நீ எந்த கலர் அடிச்சாலும் அந்த கலர்ல வந்து செவரு கரை படைய தான் செய்யும். சும்மா இருறா கையை காலை வச்சுக்கிட்டுனா, இல்லை இல்லை இங்கே ஒன்று அடிங்க இங்கே ஒன்று அடிங்க, நீ இப்போ பார்த்தா எல்லாம் பச்சை பசேர்னு கிடக்குது. இருக்கட்டும், இயற்கை சூழ்ந்த செவுரு நல்லா இருக்குதுன்னு பார்த்துக்க வேண்டியதுதான்.
இந்த பாருங்க,
அதை விட கொடுமை என்னன்னா மேலெல்லாம் ஆரஞ்சு கலர்ல இருக்குது. மொத
எல்லாம் மழை வந்ததுனால இதாகி போச்சு. இது வந்து இயற்கை தானே, இது ஒன்றும் பண்ண முடியாது.
இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆமாம்,
எப்படி பார்த்து பார்த்து நம்ம பெயிண்ட் அடிச்சாலும் அது இப்படி ஆகதான் செய்யும்.
ஏன்னா நாங்கள் வந்து இப்போ எப்படி பாப்பாவுக்கு வீட்டுக்கு ஃபங்க்ஷன் வைப்போம், நம்ம அந்த பிளானில் இருந்தோம். அப்போ வந்து பெயிண்ட், ஆமாம், ஃப்யூச்சரில்
பாப்பாக்கு எட்டு வயசு தான் ஆகுது. நம்ம எல்லாருமே அதைத்தானே நினைப்போம், எப்படி ஒரு அஞ்சு வருஷத்துல வயசுக்கு வந்துடும் அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு பிளானிங். அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த தங்கமா இல்ல அந்த தங்கமான்னு தெரியல, இவங்களை வந்து மாடிக்கு கூட்டிட்டு போய்
நம்ம நம்ம வீட்டில் துளசி செடி ஏகப்பட்டு இருக்குது. எல்லாம் வந்து இடுப்பு உயரம் ஆள் உயரம் வளர்ந்துருச்சு எல்லாமே.
நல்லா வளர்றாங்க. கருந்துளசியும் நான் வந்து கருந்துளசின்னு சொல்ல மாட்டேன், உங்களுக்கு தெரியறதுக்காக சொல்றேன். எனக்கு வந்து கிருஷ்ண துளசி லக்ஷ்மி துளசின்னு சொல்லுவேன். துளசி செடினாவே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் தான் எங்களுக்கு. அதனால இவங்களை மாடியில வைக்க போறேன். மாடியில ஒரு விஷயம் வீட்டுக்குள்ள வச்சிருக்கேன், தண்ணிக்குள்ள போட்டு அவங்கள தூக்கிட்டு வந்து இங்க வைக்க போறேன். ஏன்னா இந்த மலைக்கு வச்சோம்னு வச்சுக்கோங்க சூப்பரா வளருவாங்க. இங்க பாருங்க, இந்த இடத்துல அவ்வளோ துளசி செடி விதை விழுந்து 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 அழகா முளைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில செடிகள் வந்து பயத்துல புடுங்கி போட்டுட்டேன், பாம்பு வந்துருமோ அப்படின்ற பயத்துல. ஏன்னா இவர் தான் சொன்னாரு, கொடி கிட்ட போய் நின்று பார்க்காத, கண் கொத்தி பாம்பு கண்ணை கொக்கி கொத்திரும்னு சொன்னாரு, பச்சை பாம்பு.
பச்சை பாம்பு இருக்கும், பச்சை பாம்பு இருக்கும்.
அதனால இப்ப நான் வெளியில என்ன விஷயம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவங்க சொல்லியிருந்தாங்க, உங்க வீட்டுடைய ஆரம்பத்திலேயே சூலம் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்மளுடைய குலதெய்வம், அதாவது நமக்கு எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு பார்த்தீங்களா, கோயில் காமிச்சிருப்பேன் எங்களுடைய கோவில். அந்த கோவிலில் கூட எங்களுடைய அம்மன் வந்து சூலம் வடிவத்தில் தான் வச்சுருப்பாங்க.
உண்மையாவே நிறைய நல்ல விஷயங்கள் எங்களுக்கு நடக்கும் நான் அம்மா கிட்ட வேண்டிக்கும் போது. அதனாலதான் எப்பவுமே அவங்கள நான் விடவே மாட்டேன். அவங்களுக்கு வேண்டிய விஷயத்த நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் செஞ்சுட்டே இருக்கிறது ஒவ்வொரு வருஷமும்.
ஆமாம், நம்ம கோயிலில் இருக்கவங்க வந்து வீடு பால் காய்ச்சணுன்னே சொன்னாங்க, இது மாதிரி வைங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா
ஸோ நம்ம டைம் ஆயிடுச்சு. நம்ம வேல் வசூ அது வேல் வாங்கி வச்சுட்டோம், திரிசூலம் வாங்கி வச்சுட்டோம். அது ஊன்றதுக்கான நேரம் வந்து கரெக்டாக அமையலை.
ஆமா.
அதனால அப்படியே போட்டு போட்டு இழுத்து இன்னைக்கு தான் அந்த நேரம் அமைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு.
மகி வந்து சம்டைம்ஸ் திரிசூலத்தை தான் வேலு வேலுன்னு சொல்றாரு.
ஆமாம் ஆமாம்
அதனால வந்து இந்த சூலத்தை வச்ச உடனேயே அப்படி அந்த சூலத்துக்கு மாலை போட போகும்போது ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்துச்சு எனக்கு. வந்து அடடடா இந்த நேரத்துக்கு கூட எங்களுக்கு சந்தோஷம், இதை காமிச்சா பிள்ளைங்க சந்தோஷப்படுவாங்கன்னு தெரிஞ்சு கடவுள் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அது என்ன விஷயம் அப்படின்றத உங்களுக்கு அடுத்து சொல்றேன்.
ஆமாம், நம்ம கரெக்டாக இயர்லி மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் கிளம்பிட்டோம் நம்ம இந்த பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. இது நம்ம வீடு வந்து பால் காய்ச்சும் போது ஊனுன முகூர்த்த கால், அதை எடுத்து வேறு இடத்துல ஷிஃப்டிங் பண்ணி வச்சோம். அதுவுமே நல்லா வளர்ந்து நல்லா செழிப்பாக வந்துகிட்டு இருக்கு அந்த மரமுமே.
சூப்பரா வந்துருது. இலைய திங்கிறதுக்காக சம்டைம்ஸ் ஆடு மேலே ஏறி அதை சாச்சி விட்டுருது. திருப்பி நம்ம வந்து கல்லு கொடுத்து முட்டு கொடுத்து நிக்க வச்சிருக்கோம்.
ஆமாம், ஆடு இல்லாட்டி ஆடுக்கு பதிலாக இவ போய் அதை இலையை பறிச்சிட்டு இருப்பா சாப்பிட்றதுக்காக.
காலையிலேயே எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே சூலம் வச்சிடணும். ஏன்னா வாங்கிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு அப்படியே மனசே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இத்தனை நாளாச்சு வாங்கி ஆனால் வைக்கிறதுக்கான ஒரு நேரமே வரமாட்டேங்குதுன்னு சொல்லி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்து எல்லாம் மழை வேற, சரியான மழை இருந்துச்சு. மகி சொன்னாரு, இன்னைக்கு மழையா அடிச்சாலும் பரவாயில்ல நனைஞ்சுக்கிட்டே கொண்டு போய் சூலத்தை நம்ம வச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கரெக்டா மழை வந்து கம்மியாயிடுச்சு, ரொம்ப லைட்டா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வச்சுக்கிட்டே இருந்தேன்னா மகி சொன்னாரு, அங்க பாரு அங்க பாரு உன் லெஃப்ட் பக்கமா திரும்பி பாரு அப்படின்னாரு. எனக்கு தான் பயமாயிடுச்சு. ஏன்னா இவர் திடீர்னு எதனா பயம் காமிச்சு விட்டுருவாரு அந்நேரத்துல. அப்புறம் திரும்பி பார்த்தா அவ்வளோ அழகா நம்ம வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு வந்த கோமாதாவும் அவங்களுடைய பிள்ளையும் வந்தாங்க, கண்ணுக்குட்டியும். அவங்க அப்படி வர நாங்க இப்படி சாமிக்கு பூ போட பூ போட ரொம்ப கரெக்டா இருந்துச்சு.
ஆமாம், அந்நேரத்தில் எப்பயுமே அண்ணா வரமாட்டாப்புல. அந்த இருட்டில் அண்ணன் ஓட்டிகிட்டு வந்து பெரிய விஷயம் தான் நேரத்தில்.
எதுக்கு நான் வந்து கோமாதாவை பார்த்தாவே ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது வந்து உங்களுக்குமே நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்ய ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்துல கோமாதா வந்தா உண்மையாவே ரொம்ப நல்ல சகுனமா இருக்கும். ஏன்னா நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க கல்யாணம் இங்க இந்த ஊர்ல தான் கல்யாணம் பண்ணது. கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டு மாசம் இங்க இருந்தோம். இங்க இருந்தா நம்மளுக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியாதேன்னு சொல்லி சென்னை போனோம். ஒரு சின்ன வீடு, ரொம்ப சின்ன வீடு. அந்த பழைய போட்டோல நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்த வீட்டுடைய போட்டோ எங்ககிட்ட இல்ல. ஏன்னா அப்ப போட்டோ எடுக்கிறதுக்கு மாதிரி ஒரு மொபைலும் இல்லை, அந்த இன்ட்ரெஸ்டும் எங்களுக்கு இல்லை. அதுக்கப்புறத்துல இருந்த வீடு வந்து அந்த வளகாப்பு போட்டோல பார்த்தேன் செல்ல நானு. அந்த இதை காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. நம்மளால வாழ்க்கையில வந்து அடுத்த ஸ்டெப் எப்படி மூவ் பண்றது அப்படின்னு கவலையிலையோ இல்லை நீங்க பதட்டத்துல பயத்துல வாழ்க்கையை பத்தி இருந்தீங்க அப்படின்னா நான் அந்த போட்டோ உங்களுக்கு காட்டும் போது நான் சொல்றேன் பாருங்களேன். கண்டிப்பா எல்லாராலையுமே ஒரு நல்ல விஷயத்த வந்து நம்ம ரீச் பண்ண முடியும். என்னன்னா பயப்படுறதை பதட்டப்படுறதை விட்டுவிட்டு நம்மளால வர முடியும், எனக்கு இது கிடைச்சிருச்சு, நடந்துருச்சு, நல்லது நடந்துருச்சு அப்படின்னே நினச்சிக்கிட்டு இருங்க, நடக்கும், அவ்வளோதான். நான் அப்போ வந்து அந்த வீட்டுல இருந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மகி வேலைக்குன்னு கிளம்புறாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வேலைக்குன்னு கிளம்பும் போது அப்படியே கோமாதான் வந்தாங்க முன்னாடி. அப்போ நான் மகி கிட்ட சொன்னேன். அப்போ கேமரா அசிஸ்டண்ட்டாக வெளியில வந்தாரு. வீட்டு உள்ள இருந்து இப்படி வெளியில வாசலுக்கு போறாரு, கோமாதா வந்தாங்க. மகி கண்டிப்பா உனக்கு இந்த வேலை கை கொடுக்கும், நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா கோமாதா வந்துட்டாங்கன்னு. அதுக்கப்புறமும் நிறைய விஷயங்கள் கோமாதாவை பார்த்தது எல்லாமே சக்சஸ் தான். ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் கரெக்டாக சூலம் வைக்கும் போது கோமாதாவும் கண்ணுக்குட்டியும் வந்தாங்களா, அந்நேரத்துக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி தூக்க கலக்கத்துல இருந்ததெல்லாம் போயிடுச்சு. அடடா கோமாதா கோமாதா அப்படின்ட்டு போய் அவங்களுக்கும் போட்டு வச்சுட்டோம். அவங்களுக்கும் மகி கையால் பொட்டு வச்சு சாமி கும்பிட்டோம். ஸோ நிறைவாக இருந்துச்சு. சூலம் வச்ச உடனே எங்களுக்கு மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ மாடிக்கு போய் வேலையை பார்ப்போம். ஏன்னா ஸ்கூலு இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கூலு.
ஆமாம், அங்கே நான் காட்டின செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு வந்து பூஜை போடுறதுக்கு ஊன்ன முகூர்த்த கால் அது.
ஆமாம்மா, அது வந்து முகூர்த்த காலை எடுத்து நாங்கள் அந்த பக்கம் வச்சோம். ஏன்னா இடம் மாற்றி வைக்கணும்னு சொன்னாங்க.
ஆமாம்,
அதனால வச்ச இடத்துல இருந்து அப்படியே ஆப்போசிட்ல வச்சோம். அதுவும் நல்லா துளிர் விட்டு அழகா வளர ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே வாங்க.
கொஞ்சம் செடி கொஞ்சோன்னு இல்லை, நிறைய செடியே பிடுங்கிட்டோம். எதுக்கு அப்படின்னா கொசு தொல்லை தாங்க முடியல. தம்பி பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா வெளியில வந்து விளையாண்டாவே கொசு ரொம்ப கடிக்குது. அதனால ஒரு பிரச்சனை வந்துட்டா என்ன பண்றது அப்படின்றதுனால தான் அது இது பண்ணுது. இது பார்த்தீங்கன்னா பக்கத்துல இடம் வாங்கினவங்க வந்து இந்த முருங்கை இதை கொடுத்தாங்க. அவங்க இடத்துல நிறைய வச்சிருக்காங்க. வச்ச உடனே அழகா வந்துருச்சு, சூப்பரா வந்துருச்சு. எனக்கு முருங்கைக்கீரைனா அவ்வளோ பிடிக்கும். ஆனா ஊருக்கு ஊருக்கு வந்தாதான் கீரையா சாப்பிடலாம்னு நினைச்சேன். ஊருக்கு வந்தா தண்டுக்கீரை மட்டும்தான் அதிகமா கிடைக்குது. இங்க ஏன்னே தெரியல,
இங்கே தண்டுக்கீரை சும்மா வயலில் போட்டு விட்ருவாங்க, சும்மா இருக்கும்.
தண்டுக்கீரை மட்டும்தான் அதிகமா கிடைக்குது. அது வீட்டுக்கே வந்து கூட கொடுக்குறாங்க. பட் மத்ததெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால முருங்கைக்கீரை நம்ம வீட்டுல வச்சு வந்துருச்சு.
மேக்ஸிமம் அம்மா வந்து வெறும் மிளகாய் செடி, கருவேப்பிலை செடி தான் நிறையா வச்சுருக்காங்க.
மிளகாய் இங்கே பாருங்க, குட்டி குட்டியா எவ்வளவு கருவேப்பிலை
ஃபுல்லாக மிளகாய் தான் நம்ம வீட்டில் நிறையா இருக்கும்.
மிளகாய் நிறைய வச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து கொடி பாவக்காய், பாவக்காய், புடலங்காய் இந்த மாதிரி அம்மா நிறைய வச்சாங்க.
ம்.
எங்களுக்கு வந்து
ஆனால் அந்த செடி வாங்கி வச்சதுலேருந்து ஒரே மாதிரி தான் இருக்குது, வளரவே மாட்டேங்குது. வாட்டர் ஆப்பிள் ஸ்டார் ஃப்ரூட்டும் இன்னொரு திரா
இல்ல இது ஏன்னா எனக்கு தெரியல. இப்ப தானா விதை போட்டு வளர்றது கட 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 கடன்னு வளர்ந்துச்சு.
ஆமாம்,
இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வைக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா சரியாவே வளரவே இல்லை.
இன்னொரு விஷயம் என்னென்னா திராட்சை செடி வந்து சுத்தமாக முடிஞ்சு போச்சுன்னு நினச்சேன், மறுபடியும் வந்து செடி நல்லா வளர்ந்து வருது.
அது வருது. அது வாங்கினப்பையும் இந்த சைஸ்ல தான் இருந்துச்சு. அது வச்சு ஆறு மாசம் இருக்குமா வாங்கி, இப்பயும் அதே சைஸ்ல தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இந்த இதெல்லாம் மரம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பாருங்க குட்டி குட்டியா இலையெல்லாம் விடுதுதான். ஆனா வளர்ச்சி மட்டும் வரமாட்டேங்குது. என்னைய மாதிரி குட்டையாவே இருக்குது. இது ரோஜா செடி, பூவெல்லாம் பூக்குது, ஆனா குட்டையாவே இருக்குது. ஏன்னே தெரியல. இது மிளகாய் தானே, ஏன் ஏன்னு தெரியல.
மிளகா மட்டும் வளர்ந்து கிடக்கு நிறையா.
எங்க மாமியார் மிளகாய் வரது இங்க ஐடியா பண்ணிட்டாங்க போல இருக்கு. மிளகாய் அதிகமா வச்சிருக்காங்க. அப்புறம் இது பாத்தீங்கன்னா இந்த ரம்ப செடின்னு சொல்லி இதுல வந்து நிறைய ரெசிபி எல்லாம் பண்றாங்க,
இது நிறையா இருக்குது நம்ம வீட்டு தண்ணி டேங்கிட்ட கீழே அப்படியே கொத்து கொத்தா அவ்வளோ இருக்குது.
நிறைய இருக்குது. இதை வச்சு வந்து நம்ம பிரியாணி தாளிக்கிறதுக்கு மட்டும் நினைச்சேன்.
ம்.
ஆனா இதை வச்சு நிறைய ரெசிபி எல்லாம் பண்றாங்க.
நம்மளும் அதை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த ரோஜாலாம் மொட்டு வச்சிருக்கு. இந்த பாருங்க, இந்த ரோஸ்லாம் பூத்துருக்கு. ஆனால் நான் வச்சப்போ வந்து வேற மாதிரி ஒரு எண்ணத்தில் வச்சேன், பூத்து குலுங்கும் பெருசு பெருசாக வரும்னு. இப்போ பார்த்தா இந்த சைஸில் தான் இருக்கு. ஏன்னு தெரியல, யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க.
கொசு ஓர கடிக்கு வந்துட்டு போயிடலாம்.
கொசு காலை கடிக்குதுடா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாவை வந்து இந்த குளிர்காலம் மழை காலத்தில் எப்படிடா புளிக்க வைக்கிறதுன்னு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம்ல. நான் ஒரு மூணு மெத்தடில் மாவை நல்லா சூப்பராக புளிக்க வச்சுட்டேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு சில சிஸ்டர் என்கிட்ட திரும்ப திரும்ப கேட்கறது, அண்ணனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதா, அண்ணன் உண்மையாகவே உங்களை நல்லா தான் பார்த்துக்கிறாரா இப்படின்னு
ஒரே ஒரு கெட்ட பழக்கம் மட்டும் தான் இருக்கு எனக்கு, வட்டி வட்டியாக சோறு திம்பேன், அவ்வளோதான்.
அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. அது வந்து யூடியூப் வீடியோஸ் மட்டுமே நான் பண்ணும்போதும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. இப்போ கால் பண்ணும்போதும் உண்மையாகவே தானா அண்ணனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது அது வந்து அவர் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் வந்ததுக்கு வந்து ஒரு பெரிய காரணம் இருக்குது. அவர் உண்மையாகவே டீ காஃபி கூட குடிக்க மாட்டார். டீ காஃபி குடிக்கிறது கெட்ட பழக்கம்னு நான் சொல்லலை, அது கூட அவர் எடுத்துக்க மாட்டாரு சொல்கிறேன். டீ காஃபி குடிக்க மாட்டார். அவரை பார்த்தா சில பேர் நினச்சிக்குவாங்க எல்லா கெட்ட பழக்கமும் இவனுக்கு இருக்கு போல இருக்குது, மூஞ்சில எழுதி வச்சிருக்கு.
இந்த மூஞ்ச பார்த்தா குடியாக்கார பையன் மாதிரி இருக்கே அப்படிவாங்க. ஒரு படம் ஷூட்டிங்கில் கூட நான் அபி ஹீரோயினை பண்ணேன், நான் கேமராமேனாக பண்ணேன். அந்த ப்ரொடியூசர் சொன்னார், நீங்கள் தண்ணி அடித்தாதான் அந்த படத்துடைய வாய்ப்பு உங்களுக்குனாரு.
அதை நான் சொல்கிறேன் மச்சான். அப்போ வந்து என்னைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அந்த ரூம்ல என்னை விட்டுட்டு இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியில கிளம்பிட்டாங்க. நான் வந்து அசிஸ்டண்ட் அவங்க இருந்தாங்க கூட. இவர் என்ன பண்ணிட்டாரு, போன இடத்துல அவங்க என்ன கேட்டிருக்காங்க, எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வந்திருக்கோம் மகேஷ், நீங்கள் குடிச்சே ஆகணும் இன்னைக்கு, குடிச்சாதான் இந்த படத்தில் நீங்கள் ஒர்க் பண்ண முடியும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குடிச்சாதான் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னா அந்த படமே எனக்கு வேணாம், என்னை விட்டுருக்க சாமி, நான் ஊருக்கு ஓடிடுறேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. அதை எனக்கு ஃபோன் அடிச்சு சொன்னாங்க, ஏம்மா எப்படிம்மா ஒரு மனுஷனால இப்படி இருக்க முடியுதுன்னு. இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும்.
ஆமாம், அடுத்து ஒரு படம் பண்ணும்போது அந்த டேரக்டர், அது ஆக்சுவலாக ப்ரொடியூசர் கம் ஹீரோ, அவர் அவர் கேட்டார், எப்படிங்க அவர் எந்த பழக்கம், கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வருஷம் சினிமாவில் இருந்திருக்காரு, ஒரு டீ காஃபி கூட குடிக்காம எப்படிங்க இருந்தாரு?
சரி ஓகே, உங்க உங்களை பத்தி புகழ்ந்து தள்ளுறது நான் பாத்துக்கிறேன். இது மாதிரி இதுக்கு என்ன காரணம், எதனால நீ குடிக்காம கெட்ட பழக்கம் இல்லாம ஒரு அது என்ன சிகரெட் பீடி இந்த மாதிரி எதுவுமே பழக்கம் இல்லாம எப்படி இருக்க, எதுக்காகன்னு சொல்லு, அதை சொல்லு.
அது என்னன்னா எங்கள் அப்பானால தான்.
எனக்கு தெரியும் பாக்குற சிஸ்டர்ஸ்க்கு.
எங்கள் அப்பானால தான். ஏன்னா இது எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து தலைமுறைக்கு சேர்த்து எங்கள் அப்பா பண்ணிட்டாரு. அவரை பார்த்தோன்னே நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவை பார்த்து தான் நான் வந்து பிளான் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அவர் ரொம்ப அடிக்ஷன், அதுக்கு ட்ரிங்க்ஸுக்கு அடிக்ஷனு, ஸ்மோக் பண்ணுறதுக்கு அடிக்ஷனு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மன உளைச்சல் வந்து கொடுத்துருச்சு. டெய்லி குடிச்சிட்டு வீட்டுக்கு வருவாப்புல, அம்மாவை போட்டு அடிப்பாப்புல. எங்கள் அப்பா வர டைமே பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு தான் வருவார் குடிச்சு விட்டு. இப்போ தான் ஒயின் ஷாப்பில், அப்போ வந்து சாராய கடை தான். குடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அந்நேரத்தில் சண்டை போடுவார். அம்மாவை அடித்து கையை உடச்சிருக்காரு, மண்டையை உடச்சிருக்காரு, வயிற்றுல ஓங்கி வச்சு அம்மாவுடைய கர்ப்பப்பை என் கண்ணு முன்னாடி இறங்கி ஆப்ரேஷன் பண்ணோம். அதே மாதிரி என் க என் பின்னாடி பெரிய வெட்டு காயம் ஒன்று இருக்குது. எங்கள் அம்மாவை வந்து அருவாள் எடுத்து வெட்டும்போது குறுக்கோடி விழுந்துட்டேன். விழுந்து என் முதுகில் வந்து வெட்டு விழுந்தது. ஸோ என்னடா இந்த அளவுக்கெல்லாம் ஒரு மனுஷன் டார்ச்சர் பண்ணுறாரு அப்படிங்கிறப்ப அது எதனால அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அது வந்து தேவையில்லாத அந்த மதுனால தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால வந்து அதை எடுத்துக்கிட்டால் குடும்ப வாழ்க்கை, நம்மளுடைய பிள்ளைங்களோட வாழ்க்கை, எல்லாருடைய வாழ்க்கையும் போயிடும் அப்படிங்கிற நான் அப்பயே புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ என்னென்ன கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் லிஸ்ட்டு போட்டேன். டீ, காஃபி, நிஜாம்பாக்கு, இந்த கண்ட கெட்ட பழக்கம், ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, போக்குவரத்து எல்லாத்தையும் ஓரம் கட்டினேன். எப்பயுமே தொடக்கூடாது மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால எனக்கு சில வாய்ப்புகள் வந்து மிஸ் பண்ணி போயிருக்கு. அதை பற்றி நான் கவலைப்பட்டே கிடையாது. தொட்டனே என் வாழ்க்கையை மிஸ் ஆகி போயிடும் அப்படிங்கிறதுனால அதை நான் தொடவே இல்லை. ஸோ என்னுடைய குடும்பங்கள் வந்து அதனால் நல்லா சந்தோஷமாக இருக்கிறா இல்லையா, அதை எடுக்காதனால அதனால தான் வந்து நான் எடுக்கலை.
இருக்கும் இருக்கும்.
ஸோ அதான் அன்னைக்கு எங்கள் குடும்பம் வந்து இதாகி போச்சு. இன்னைக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நிறையா குடும்பங்கள் அது மாதிரி தான் பாதிப்படைஞ்சிக்கிட்டு இருக்கு.
அதனால இப்ப என்னன்னா நம்ம எடுத்துக்கிற விதத்துலதான் இருக்குது. எல்லா பிள்ளைங்களும் அப்பாவை பார்த்து, அப்பா இப்படி நம்ம அம்மாவுக்கு கஷ்டம் கொடுத்தாங்க, நம்ம கட்ட போற பொண்ணுக்கு, கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு நம்ம கஷ்டம் கொடுக்க கூடாது அப்படின்னு. ஏன்னா அம்மா கஷ்டப்படும் போது அழுகுறாங்க, திருப்பி அதையே இன்னொரு பொண்ணுக்கு செய்யும் போது அந்த பொண்ணு அப்படிதானே ஃபீல் பண்ணும். அப்ப அதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்றது வந்து எல்லாருமே இதை நினைக்கணும். எங்க அப்பாவை பார்த்து கத்துக்கிட்டாங்க. இப்ப சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் சொல்லுதுங்க, எங்க அப்பாவை பார்த்து நான் பீடி பிடிக்கிறேன், எங்க அப்பா பார்த்து சிகரெட் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அதே மாதிரி என்னுடைய நம்ம இப்போ கட்டியிருக்க அந்த நாகலட்சுமி மகேஷ் பேலஸும் சரி, நம்மளுடைய காரும் சரி, நம்ம அடுத்து நம்ம பண்ண போகிற புது விஷயங்களும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பாதித்த விஷயங்கள் தான். சின்ன வயசில் பாதிக்கும் போது நான் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன், நான் இதை வந்து செய்யணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு நான் சொன்னதை அபிகிட்ட நான் சொல்லுவேன். நான் இப்படியெல்லாம் லவ் பண்ணும்போது அபிகிட்ட நிறையா சொல்லுவேன், நான் இப்படி இருக்கணும் அபி, நான் அது பண்ணணும் இது பண்ணணுன்ட்டு. நிஜமாக சொல்ல போனாக்கா அபி பக்கத்தில் இருக்காங்கிறதுக்காக கிடையாது. நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நான் வந்து ஒரு ஃப்ளைட்டு தான் பறக்கிறேன், அவ்வளோதான். அது பைலட் வந்து அபி தான், அவள் தான் பறக்க வைக்கிறான். அது உண்மையாகவே சொல்ல போனால் ஆமாம்.
நான் சரியான ஓட்டுநரா மச்சான்?
ஸோ என்னுடைய ஃபீலிங்ஸை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு எனக்கு என்ன தேவைங்கிறத அதுக்கு தகுந்த மாதிரி அவ என் கூட ட்ராவல் பண்ணும்போது அது நிஜமாக எனக்கு வந்து சக்ஸஸில் தான் முடியுது. அது சொல்லணும்னு ரொம்ப நாளாக யோசித்தேன். யார்கிட்டையும் நான் மனசு விட்டு பேசுனே கிடையாது. பட் இன்னைக்கு நான் சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன்.
இது மட்டும் கிடையாது, இப்ப அவருக்கு வந்து எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சொன்னோம் இல்லையா, இது மட்டும் கிடையாது, அவருக்கு வந்து இன்னும் நிறைய நல்ல பழக்கங்கள் இருக்குது. ஆனா என்ன, அவர் மூஞ்சியை பார்த்தோம்னா எல்லா தப்பும் செய்யறவங்க மாதிரியே இருக்கே. அது அவருடைய கலரை வச்சு ஒரு சிலர் வந்து அந்த மாதிரிலாம் பேசுறாங்க. அது வந்து கலரை வச்சு யாரையுமே எதையுமே பேசக்கூடாது. என்னோடது அதுதான்
அதே மாதிரி அடுத்தவங்களை பற்றி தேவையில்லாமல் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். யாராவது வந்து சொன்னாங்கனாக்கா வேணாம் விடுங்க அப்படின்ட்டு நான். அது எதுக்கு நமக்கு தேவையில்லாத விஷயம்.
முக்கியமான விஷயம்.
ஆமாம்.
எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம், ஒரு அதாவது பல லட்சங்களை விட்டு கொடுத்துருக்காரு. இது வந்து உண்மையான விஷயம். இது வந்து நான் அதை வந்து டீட்டெயிலாக நான் சொல்லலை, பட் பல விஷயம் பல லட்சங்களை இவர் விட்டு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி எப்போவுமே எனக்கு என்னுடைய மனைவி என்னுடைய குழந்தைகள் போதும், நாங்கள் சம்பாதிக்கிறது எங்களுக்கு போதும், யாருடைய பணமோ எந்த ஒரு சொத்தோ எந்த பொருளோ எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் இவர் அவங்க அம்மா கிட்டயும் சொன்னது. அதுதான், வேண்டாமா நாங்கள் போதும்மா, நாங்கள் சம்பாதிச்சுக்கிறோம், எங்களுக்கு இருக்கிறது போதும், கடவுள் கொடுத்துருக்காரு கொடுப்பாரு, நாங்கள் வந்து நாங்களும் சம்பாதிக்கணும், நம்மளுக்கு பக்கத்தில் இருக்காங்க இல்லையா அவங்களையும் நல்லா வச்சுக்கணும். இப்படி தான் ஒரு சிலர் நல்லா வச்சோம் நம்ம முதல்ல குத்திட்டு போகிற மாதிரிலாம் பண்ணிடுறாங்க. பட் இருந்தாலும் ஓகே, நம்ம நல்லதே செய்வோம் அப்படின்றது தான். ஸோ இந்த பிளாக் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
ஆஃபர் பயன்படுத்திங்க. ஆஃபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா?